بسم الله الرحمن الرحيم.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் போது கலப்பற்ற மனதோடு, துய்ய எண்ணத்தோடு, இஹ்லாஸான எண்ணத்தோடு அந்த அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய உள்ளம் முழுக்க முழுக்க அந்த ரப்பை விசுவாசம் செய்கிற உள்ளமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தருவானா, அல்லாஹ் தரமாட்டானா, நாம் கேட்கிறோமே அவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறானா அல்லது நம்மை அவன் மறந்து விட்டானா, நமக்கு அவன் பதில் சொல்லுவானா அல்லது சொல்ல மாட்டானா, நாம் இவ்வளவு பிரச்சனைகளையும் இவ்வளவு கஷ்டங்களையும் அவனிடத்திலே சொல்லுகிறோமே அதற்கு பதில் கிடைக்குமா, எந்த சந்தேகமும் வேண்டாம். அவன் நம்முடைய ரப்பு, நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரித்து பதில் சொல்லுகிறேன், பதில் தருகிறேன் என்று வாக்களித்த நம்முடைய ரப்பிடத்தில் நாம் கேட்கிறோம். ஆகவே எந்த சந்தேக எண்ணமும் இல்லாமல் அல்லாஹுவை குறித்த நல்ல எண்ணம் கொண்ட நிலையில் இஹ்லாஸான எண்ணத்தோடு அல்லாஹுவிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு 7வது அத்தியாயத்தின் 205வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், பிரார்த்தனை செய்வதற்கு முன்னால் உங்களுடைய வாழ்விலே பணிவு வேண்டும். கூனி குறுகி, நான் என்னுடைய ரப்புடைய அடிமை, அவன் என்னுடைய எஜமான், அவனை தவிர யாரும் என்னை மன்னிக்க முடியாது, அவனை தவிர யாரும் என்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியாது, அவன் என்னை கைவிட்டு விட்டால் இந்த உலகத்தில் எனக்கு எந்த ஒரு போக்கிடமும் கிடையாது, அவன் என்னை அரவணைத்து விட்டால் யாராலும் எனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. ஒரு பணிவு. ஒரு உயர் அதிகாரியிடத்திலே போய் ஏதாவது ஒரு மனு கொடுத்து நாம் இந்த உலகத்தில் எதையாவது கேட்பதாக இருந்தால் எவ்வளவு பவ்யமாக போய் நிற்கிறோம். பணிவு என்று சொன்னால் இங்கே பெரியோர்கள் நிற்க வேண்டும், பெரியோர்கள் அமர வேண்டும், நாம் நிற்க வேண்டும், அதுதான் பணிவு என்று எல்லோரும் சொல்லுவார்கள். ஒரு உயர் அதிகாரி அவரிடத்திலே ஒரு மனு கொடுக்கிறோம், ஒரு போலீஸ் கமிஷனரையோ ஒரு மாவட்ட கலெக்டரையோ அல்லது நம்மை விட பெரிய ஒரு அதிகார வர்க்கத்துடையோ யாரிடத்திலே போய் ஏதாவது உதவி கேட்கும் போது மனிதன் கைகட்டி கூனி குறுகி அவர்கள் அமர்ந்து இவர்கள் நிற்க இப்படியெல்லாம் கேட்பார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? நீ படுத்துக்கொண்டு வேண்டுமானாலும் என்னிடத்திலே கேள், நீ அமர்ந்து கொண்டு வேணுமானாலும் என்னிடத்திலே கேள், ஆனால் உனக்கு ஒரு எஜமான் உண்டு என்கிற பணிவு மட்டும் உன்னிடத்தில் இருந்தால் போதும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, வதுக்குரு ரப்பக்க ஃபி நஃப்ஸிக தலர்ரு அன் வஹீஃபா, பணிவாகவும் ரகசியமாகவும் உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். 66வது அத்தியாயத்தின் 8வது வசனத்திலே சொன்னான், இஹ்லாஸான உள தூய்மையோடு அல்லாஹுவை தவிர யாரும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியாது என்கிற எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். 7வது அத்தியாயத்தின் 205வது வசனத்தில் பணிவாக ரகசியமாக உள் அச்சத்தோடு நம்முடைய ரப்பாக்கம் அவன், அவனைத்தான் நாம் வணங்குகிறோம், அவனை தவிர எந்த வகையான உதவியும் நமக்கு யாரும் செய்ய முடியாது என்கிற ஒரு அச்சத்தோடு பணிவோடு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், கவனமாக இருங்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். மூன்றாவதாக துவாவின் போது நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒன்று, உள தூய்மையோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இரண்டாவது, அல்லாஹுவை பயந்து பணிவோடு ரகசியமாக கவனமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ் எப்படி செய்ய சொல்கிறான் தெரியுமா? உங்களுடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். மனித பண்பு என்ன தெரியுமா? நான் ஒரு தவறை செய்கிறேன், நீங்கள் பார்த்து விட்டீர்கள் அல்லது நீங்கள் சுட்டி காட்டுகிறீர்கள் என்று சொன்னால் அதை நியாயப்படுத்தி பேச நான் முயற்சி செய்வேன். மக்கள் என்னுடைய தவறை பார்த்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை எப்படியாவது பொய் பேசி, இறைவனின் மீதே தேவைப்பட்டால் சத்தியம் பேசி அது இல்லை என்று சாதிக்க நான் முயற்சி செய்வேன். அல்லது நான் மட்டும்தான் தவறு செய்கிறேன், வேறு எல்லோரும் தவறு செய்யவில்லையா என்று சொல்லி தவறை நியாயப்படுத்தி பேச முயற்சி செய்வேன். அதெல்லாம் மனிதர்களிடத்திலே பேசும்போது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே பேசும்போது, அல்லாஹ்விடத்திலே ரெண்டு கரத்தை உயர்த்தி உரையாடும் போது செய்த பாவத்தை முதலில் ஒத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவே, சைத்தானுடைய தூண்டுதலால் இந்த பாவத்தை செய்துவிட்டேன், இனி இந்த பாவத்தை நீதான் மன்னிக்க வேண்டும், இனி ஒரு காலம் இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், நீ என்னை மன்னிக்காவிட்டால் மிகப்பெரிய இழப்புக்கு நான் ஆளாகி விடுவேன் என்று சொல்லி செய்த குற்றத்தை அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொண்டு நீதான் மன்னிக்க வேண்டுமென அறுதியிட்டு உறுதியாக நம்பி இனி ஒரு காலம் இதை நான் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே வாக்கு கொடுத்து, நீ மன்னிக்காவிட்டால் மிகப்பெரிய இழப்பு எனக்கு ஏற்படும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற பண்பு நமக்கு வர வேண்டும். 7வது அத்தியாயத்தின் 23வது வசனம். யாரை அல்லாஹ் உதாரணமாக சொல்லி துவா கேட்க வேண்டிய வழிமுறை அல்லாஹ் சொல்லித் தருகிறான் தெரியுமா? நம்முடைய தந்தையை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவுடன் அது மிகப்பெரிய பாவம் என்பதை உணர்ந்து அவர் அல்லாஹ்விடத்திலே செய்கிற துவா 7வது அத்தியாயத்தின் 23வது வசனம். கால ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹுவே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து விட்டோம். பாவத்தை ஒப்புக்கொள்றாரு. எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து விட்டோம் யா அல்லாஹ், நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு நீ அருள் புரியாவிட்டால் நாங்கள் மிகப்பெரிய இழப்புக்கும் நஷ்டத்திற்கும் நாங்கள் ஆளாகி விடுவோம் யா அல்லாஹ் என்று நம்முடைய தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடிய வழிமுறையை நமக்கு கற்றுத்தருகிறார். பாவத்தை அல்லாஹ்விடத்தில் தான் ஒப்புக்கொள்ள வேண்டும், மனிதத்தில் போய் பகிரங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்யும் போது அது அவனுக்கு மட்டும், அடியானுக்கு மட்டுமே உள்ள பாவமாக இருந்தால் அல்லாஹ் அந்த பாவத்தை மறைத்திருக்கும் போது நாம் அந்த பாவத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பாவத்தை பகிரங்கமாக, நான் ஒரு பாவம் செய்து விட்டேன், நான் ஒரு தீங்கிழைத்து விட்டேன், நான் நரகத்திற்குரிய காரியத்தை செய்து விட்டேன் என்று மனிதனிடத்திலே நாம் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. படைத்த ரஹ்மானிடத்தில் ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தகூனன் வலா தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹுவே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து விட்டோம், நீதான் எங்களை மன்னிக்க வேண்டும். வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். செய்த பாவத்தை ஒத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற பண்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் 6338வது நபிமொழி. அடுத்து ஒரு ஒழுங்குமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யும் போது, அல்லாஹுவே நான் இதையெல்லாம் கேட்டுவிட்டேன், நீ நாடினால் தா, நீ விரும்பினால் தா, நீ விரும்பாவிட்டால் எனக்கு தராதே என்றெல்லாம் சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யாதீர்கள். கேட்பதை அழுத்தம் திருத்தமாக உரிமையோடு கேளுங்கள், தந்துதான் ஆக வேண்டும் என்று கேளுங்கள், விரும்பினால் தா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யாதீர்கள். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதற்கு முன்னால் உள்ள ஒழுங்குமுறைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹுவே நீதான் தர வேண்டும், நீ தராவிட்டால் வேறு யார் எங்களுக்கு இதையெல்லாம் தருவார்கள்? தாய்மார்களுக்கு கொஞ்சம் குழந்தை பிறப்பது கொஞ்சம் தாமதமானால் கேட்டால் அல்லாஹ் தருவானா? நமக்கெல்லாம் குழந்தை பிறக்குமா? அல்ல. ஆணுடைய துணையே இல்லாமல் மரியமுக்கு குழந்தை கொடுத்த ரப்பிடத்திலே நீங்கள் கேட்கிறீர்கள். எந்த வகையான உறவுகளும் இல்லாமல் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். அந்த ரப்பனை நம்பி நாம் கேட்கிறோம், உரிமையோடு கேட்கிறோம். தருவானா தரமாட்டானா, விரும்பினால் தா, விரும்பாவிட்டால் தராதே, இதெல்ல பிரார்த்தனையுடைய ஒழுங்குமுறை அல்ல. கேட்டால் உரிமையோடு கேளுங்கள், அவன் தரக்கூடியவன். உலகத்திலே இருக்கிற 700 கோடி மக்களுக்கும் கொடுத்தாலும் கடலிலே இருக்கிற ஒரு துளி நீர் அளவுக்கு கூட அவனுடைய பொக்கிஷங்களில் எந்த குறைவும் ஏற்படாது. அந்த அளவுக்கு விசாலமானவன் நம்முடைய ரப். ஆகவே விரும்பினால் தா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்காதீர்கள். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 5201வது நபிமொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து ஒரு ஒழுங்குமுறையை சொல்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்கும்போது, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது எவ்வளவு தூரம் பெரிதான காரியங்களை கேட்க முடியுமோ அவ்வளவு கேளுங்கள். சொர்க்கத்தை பற்றி கேட்கும்போது, யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடு, அந்த வாசலை துற நாங்கள் ஒரு ஓரமாக போய் நின்றுக்கிறோம்ன்றெல்லாம் சொர்க்கத்தை பற்றி கேட்காதீங்க. அல்லாஹ்வே சொர்க்கத்தில் எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தா, பெரிதாக ஆசைப்படுங்கள் பிரார்த்தனையில்.
அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது மிகப்பெரிய அளவில் எந்த அளவுக்கு ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். உள்ளம் சுருங்கி மிக குறைந்த எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யாதீர்கள். தாராள எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 5203வது நபிமொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். எப்படி? இந்த உலகத்தில் நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் ஏற்படும், ஒரு வியாபாரம் பண்ணியிருப்போம், பெருத்த நஷ்டங்கள் ஏற்படும், தீராத நோய்கள் நமக்கு ஒரு சில காலகட்டங்களிலே வந்து சேரும், மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு மன உளைச்சலுக்கு ஒரு சில நேரங்களிலே ஆளாகும். அப்பொழுதெல்லாம் இறைவா, நான் இப்படி வாழ்வதை காட்டிலும் சாவதே மேல், எனக்கு ஒரு மவுத்து தரக்கூடாதான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான பிரார்த்தனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமில் 5203வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் மரணத்தை தான் இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்காதீர்கள். காரணம், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கும்போது, அல்லாஹுவே, நான் இந்த உலகத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமத்திற்கு மத்தியில் நான் வாழ்கிறேன், நான் மரணிப்பது நல்லது என்று நீ நினைத்தால் என்னை மரணிக்கச் செய், நான் இனியும் வாழ்வது நல்லது என நினைத்தால் நீ என்னை வாழச் செய். இப்படி பிரார்த்தனை செய்யுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுங்குமுறைகளை கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹுவே எனக்கு மௌத்து தான், யாருக்கெல்லாமோ மௌத்து வருது, எனக்கே மௌத்து வர மாட்டேங்குது சொல்லுவாங்க தாய்மார்கள் பெரியோர்கள் எல்லாம். அதெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய வாசகம் அல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், முஸ்லீம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 5206, அல்லாஹ் ஒரு வேளை அப்படி உங்களுக்கு மரணத்தை தந்தால் உங்களால் ஏதாவது நல்லறம் செய்ய முடியுமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். திடீரென உங்களுக்கு மரணம் வந்தால் ஏதாவது நற்கர்மங்கள் உங்களால் செய்ய முடியுமா? முடியாது. உலகத்தில் நீங்கள் வாழும் காலமெல்லாம் தான் நற்கர்மங்கள் செய்ய முடியும். காரணம், மரண நேரத்தில் மனிதன் ஃபயக்கூல ரப்பி லௌலா அகர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅக்கும் மினஸ் சாலிஹீன். அல்லாஹுவே எங்களுக்கு கொஞ்சம் அவகாசத்தை நீட்டித்தா. 62வது அத்தியாயத்தின் 10வது வசனம். அல்லாஹுவே எங்களுக்கு கொஞ்சம் அவகாசத்தை நீ நீட்டித்தா. எப்பொழுது கேட்கிறான்? அவனுக்கு மரண நேரம் நெருங்கும் போது. எதற்காக வேண்டிய அவகாசம் கேட்கிறான்? அல்லாஹுவே தான தர்மம் செய்து முஸ்லீமாக மரணிக்க கொஞ்சம் அவகாசம் தா. அப்ப மரணத்தை நீ விரும்பாதே, மரணம் குறித்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யாதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம்? உலகத்தில் அதிக ஆயுளை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். எதற்கு?
மனிதர்களில் மிகச் சிறந்தவன் யார் தெரியுமா? யாருக்கு அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளை கொடுத்து அந்த ஆயுள் முழுக்க அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு நற்கர்மங்கள் செய்து அதன் மூலம் சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற அந்தஸ்தை அடைகிற முயற்சியை செய்கிறானே, அவன்தான் மனிதர்களிலேயே சிறந்தவன். அல்லாஹ் யாருக்கு நீண்ட ஆயுளை போட்டு கொடுத்து ஆயுள் முழுக்க ஹராமான காரியத்தை செய்கிறானோ அவன்தான் மனிதர்களிலேயே மிக தீயவன் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் இருக்கும்போது ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது. தனது தோழர்களை எல்லாம் பார்த்து கேட்டார்கள், இனி கொண்டு செல்லப்படுகிற அந்த மனிதனால் தொழ முடியுமா? நோன்பு வைக்க முடியுமா? ஒரு சுபஹானல்லாஹ் என்கிற ஒரு திக்கராவது செய்ய முடியுமா என்று கேட்கிறார்கள். தோழர்களெல்லாம் சொன்னார்கள், இறந்து போன மனிதன் எப்படி கேட்பான்? அதுதான் வாழ்வு. அவனுக்கு அந்த வாய்ப்பு முடிந்தது, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போ உலகத்தில் ஒரு மனிதன் வாழ விரும்ப வேண்டும், சாவதை விரும்பக்கூடாது. சாவு இந்த உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எல்லோருக்கும் வரும். அல்லாஹுவே நாங்கள் முஸ்லீமாக வாழும் பொழுது எங்களுடைய உயிர்களை கைப்பற்றி என்று பிரார்த்தனை செய்யலாமே தவிர, எனக்கு மரணத்தை கொடு இறைவா, நான் வாழ்ந்தது போதும் இறைவா, எனக்கு இந்த உலகத்தில் மிகப்பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏற்படுகிறது, எனக்கு மௌத்தை தான், ஒரு காலம் நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்லீம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 5216வது நபிமொழி. நீங்கள் பயான்களில் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏன் இந்த பிரார்த்தனையுடைய ஒழுங்குமுறையை இந்த அளவுக்கு கவனமாக நாம் கேட்க வேண்டும்? அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் ஏன் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு திடகாத்திரமான ஒரு நபித்தோழர், அவருக்கு ஒரு நாள் நோய் வந்தது. அவரை பார்ப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் பார்த்தால் கோழி குஞ்சை போல சுருங்கி கிடக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது பிரார்த்தனை செய்தீர்களா என்று கேட்டார். அவளை பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய பிரார்த்தனை ஏதோ அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, ஆகவேதான் இவருக்கு இந்த நிலை என்பதை உணர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்ட்ட ஏதாவது துவா செஞ்சீங்களான்னு கேட்டார். ஆமாம் யா அல்லாஹ், ஆமாம் யா ரசூலல்லாஹ். என்ன துவா செஞ்சீங்கன்னு கேட்டார். அல்லாஹுவே, அவர் நோய்வாய்ப்பட்டு கிடந்தார். அல்லாஹுவே, நான் செய்த பாவங்களுக்காக வேண்டியும் அநியாயங்களுக்காக வேண்டியும் என்னை நீ மறுமையில் தண்டிப்பதாக இருந்தால் உலகத்திலேயே அந்த தண்டனை எனக்கு தான், மறுமையில் என்னை நீ காப்பாற்றுன்னு நான் துவா செஞ்சேன்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன், இது பிரார்த்தனை அல்ல, நீங்கள் இப்படி பிரார்த்தனை செய்திருக்க கூடாது. எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டுமென்றால், அல்லாஹுவே மறுமையில் தர வேண்டிய தண்டனையை இம்மையில் தா என்று கேட்காதீர்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கினா அதாபன்னார்.
இம்மையிலும் மறுமையிலும் எங்களை சிறப்பான அடிப்படையில் வாழவை, நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்று என்றுதான் நீங்கள் கேட்க வேண்டுமே தவிர அங்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை இங்கே தா என்று நீங்கள் பிரார்த்தனை செய்தது தவறு. இதை சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த சூரத்துல் பக்ராவுடைய 2வது அத்தியாயத்தின் 200வது வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அதை ஓதிய பிறகு அவர் உடல் நலம் அடைந்து கொஞ்ச காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்ற ஹதீசுகளிலே பார்க்கிறோம். ஆக பிரார்த்தனையினுடைய இந்த ஒழுங்குமுறைகளை நாம் கேட்க வேண்டும். முஸ்லீம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 5283வது நபிமொழி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனி ஒரு ஒழுங்குமுறையை கற்றுத்தருகிறார்கள். பிரார்த்தனை செய்யும் போது அவசரப்படாமல் பிரார்த்தனை செய்யுங்கள். யார் அவசரம் இல்லாமல் நான் கேட்டேன் எனக்கு கிடைக்கவில்லை என்று நிராசை அடையாமல் அவசரப்படாமல் யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனை தான் அங்கீகரிக்கப்படும். நாம் அல்லாஹ்வுடைய அடிமை, அவன் நம்முடைய அடிமை அல்ல, அவன் நம்முடைய எஜமான். கேட்க வேண்டியது நம்முடைய கடமை, கொடுக்க வேண்டியது அவனுடைய கடமை. நான் கேட்டுவிட்டேன் எனக்கு கிடைக்கவில்லை, நிராசை அடையாதீர்கள். நான் கேட்டதெல்லாம் கிடைக்கவில்லை, அவசரப்படாதீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய வீட்டில் நமக்கு ஒரு குழந்தை உண்டு. அந்த குழந்தையோடு கடை தெருவுக்கு சென்றால் குழந்தை கேட்பதையெல்லாம் நாம் வாங்கி கொடுக்க முடியுமா? குழந்தை கண்ணில் பார்ப்பதையெல்லாம் போய் பிடிக்கும். அதற்கு தெரியாது எது தீங்கு தரக்கூடியது, எது நல்லது, எது கெட்டது, அந்த குழந்தைக்கு தெரியாது. தவழுகிற குழந்தை நம்முடைய வீடுகளில் நாம் உணவுகிற உணவு தட்டிலே வந்து கை வைக்கும். நாம் உண்ணுகிற உணவை எடுத்து உண்ண விரும்பும். ஆனால் அந்த தாய் அந்த குழந்தைக்கு அந்த உணவை கொடுக்க மாட்டாள். அதற்காக வேண்டி தாயை ஒரு கொடுமைக்காரி என்று யாராவது சொல்லுவோமா? ஒரு பச்சிலம் குழந்தையை போல்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்க்கிறான். நாம் அல்லாஹ்விடத்திலே அதை கூட இதை கூட, இறைவா எனக்கு இதைத்தான் அதைத்தான் என்றெல்லாம் கேட்கிறோம். இதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் நன்றியோடு நடப்பானா? இதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் தாங்குவானா? இதை இந்த நேரத்தில் கொடுப்பதை காட்டிலும் இந்த நேரத்தில் கொடுப்பதுதானே அவனுக்கு சிறந்தது என்று சொல்லி ஒரு தாய் குழந்தையை வளர்ப்பதைப் போலத்தான் அல்லாஹ் நம்மை வளர்த்தி கொண்டிருக்கிறான். ஆகவே பிரார்த்தனை செய்யும் போது நாம் எத்தனை நாளாக கேட்கிறோம், அல்லாஹ் தரமாட்டேங்கிறானே, நாம் பல நாளாக இதை கேட்கிறோமே, அல்லாஹ்வுடைய காதிலே விழலையா, நம்ம இத்தனை நாள் கேட்கிறோம், இனி கேட்டு என்ன பயன்? நிறைய பேர் துவாவே செய்ய மாட்டாங்க. கேட்டா துவா செஞ்சு என்னங்க பயனு, கேட்டதெல்லாம் என்ன ரப்பு தரவா போறான்? தவறு. அது அல்லாஹுவை குறித்து சரியாக படிக்காத காரணத்தினால், இறைவனை குறித்து சரியாக புரியாத காரணத்தினால். ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துவா கேட்கும்போது அவசரப்படாதீர்கள், துவா கேட்கும்போது நிராசை அடையாதீர்கள், அப்படி அடையாமல் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுபோக புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் 6337வது நபிமொழி, அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யும் போது இந்த அடுக்கு மொழியில இலக்கியம் கலந்த கவிதை நடைமுறையில் அல்லாட்ட நீங்கள் பேசாதீங்க. சாதாரண உங்களுடைய வழக்கு சொல்ல அல்லாட்ட கேளுங்க. ஒரு யாசகம் கேட்கிற வருவன் வீட்டில் யாசகம் கேட்க வர்றான், அவன் என்ன சொல்லுவான்? வயிறு ரொம்ப பசியாக இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு போடுங்க நம்பான். அதே ஒரு கவிதை நடையிலே ஒரு இலக்கிய நடையிலே அவன் பேசுகிறான், நம்ம என்ன செய்வோம்? ஏன்டா அவனுக்கு திமிரான்னு கேட்போம். கேட்போமா இல்லையா? அதே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் யாருக்கு என்னென்ன மொழிகள் தெரியுமோ, யார் யார் எந்தெந்த மொழிப்படி பேசுகின்றீர்களோ, யார் யார் எந்தெந்த வழக்கு சொல்படி உங்கள் மத்தியிலே பரிமாறிக்கொள்கிறீர்களோ அதே போன்று அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இலக்கிய நயம் கலந்த வார்த்தை, வார்த்தை ஜாலங்கள் அல்லாஹ்விடத்திலே அப்படி பிரார்த்தனை செய்யாதீர்கள் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அந்த பிரார்த்தனையினுடைய ஒழுங்குமுறைகளை கற்றுத்தருகிறார்கள். அப்படி சொல்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்யும் போது இந்த வழிமுறையையும் நீங்கள் கையாளாதீர்கள். புகாரியில் 6010வது நபிமொழி. என்ன வழிமுறை? ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முன்னிலையில் இப்படி ஒரு நாள் பிரார்த்தனை செய்கிறார். யா அல்லாஹ், எனக்கும் உன்னுடைய தூதருக்கு மட்டுமே நீ அருள் செய், எனக்கும் உன்னுடைய தூதருக்கு மட்டுமே நீ எனக்கு கிருபை செய் என்று பிரார்த்தனை செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை முடிந்த பிறகு அவர் அழைத்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய அருளை சுருக்காதீர்கள், அல்லாஹ்வுடைய நேமத்தை நீங்கள் சுருக்கி கேட்காதீர்கள், விசாலமாக கொஞ்சம் தாராளமாக கேளுங்கள். அல்லாஹுவே, எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சமுதாய மக்களுக்கும் என்றெல்லாம் துவா கேட்கும் போது கொஞ்சம் பறந்து விரிந்து எனக்கு மட்டும் தாயா அல்லாஹ், எனது தாய்க்கு மட்டும் கொடுயா அல்லாஹ் என்று இந்த மட்டும் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய அருள் வளத்தை சுருக்கி நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிரார்த்தனை செய்வதற்கு முன்னால் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒழுங்குமுறைகள் இந்த முறைகள் எல்லாம். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யாருடைய பிரார்த்தனையெல்லாம் அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னார்கள். அதை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அந்த தகுதியுடைய அந்த வாய்ப்புடையவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். திருமதி என்கிற நபிமொழி தொகுப்பில் 3522வது நபிமொழி. மூன்று பேருடைய துவா நிச்சயம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும், எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒன்று, நோன்பு வைத்திருக்கிற நிலையில் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது ரொம்ப கஷ்டம், மன உளைச்சல். அல்லாட்ட கொஞ்சம் பிரார்த்தனை செய்யணும்னு நமக்கு ஒரு ஆசை. வாரத்தில் 2 நாள் ரசூலா நோன்பு வைக்க சொன்னார்கள், திங்கள் வியாழன். அதிலும் குறிப்பாக திங்கட்கிழமை மட்டும் நோன்பு வையுங்கள் பிரத்யேகமாக ரசூலா சொன்னாங்க. காரணம், அன்றுதான் நான் பிறந்தேன், அன்றுதான் எனக்கு வஹி வந்தது, அன்றுதான் நான் நபியாக தேர்வு செய்யப்பட்டேன், ஆகவே நோன்பு வையுங்கள் ரசூலா சொன்னாங்க. நம்முடைய தேவைகள் என்றைக்காவது அல்லாட்ட சொல்லி கொஞ்சம் மனமாற மனதில் இருக்கிற கவலைகளை எல்லாம் கொஞ்சம் அல்லாட்ட இறக்கி வைக்கணும் நமக்கு என்னைக்காவது தோணும் போது திங்கட்கிழமை ஒரு நோன்பு.
சஹரு செய்துட்டு ஃபஜ்ருடைய தொழுகையிலே இருந்து மக்ரிப் வர நாம் ஏதாவது நஃபிலான தொழுகை, லுகாவுடைய தொழுகை, ஃபர்லான தொழுகை, அல்லது சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒலு செய்துட்டு அந்த நோன்பு வைத்த நிலையில் அல்லாட்ட கேட்கும்போது அந்த துவா நிச்சயம் அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நோன்பாளி நோன்பு நோற்ற நிலையில் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுகிற பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். என்ன காரணம்? இப்போ தொழுகை, ஜக்காத், ஹஜ், எந்த வணக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அது டைம் பாருங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். தொழுகை எடுத்துக்கொண்டால் மீறி போனால் தக்பீரிலிருந்து சலாம் கொடுக்குற வரை ஒரு 5 நிமிஷம் அந்த இபாதத். சலாம் கொடுத்துட்டோம்னா அது இபாதத்து முடிஞ்சது. ஹஜ் எடுத்துட்டீங்கன்னா அரஃபா, மினா, முஸ்தலிபால கல்லெறிகிறது, ஒரு சில கிரியைகளை செய்கிறது ஹஜ்ஜுடைய கடமை. ஆனால் நோன்புனுங்கிற இபாதத்து மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலானது, விசேஷமானது. சஹர்லேருந்து மக்ரிப் வர ஒரு 13.5 மணி நேரம் பகல் முழுக்க அந்த அடியான இபாதத்திலே தான் இருக்கிறான். ஆகவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு வைத்த நிலையில் யாராவது உன்னிடத்திலே சண்டைக்கு வந்தால் நான் நோன்பாளி என்று சொல்லி ஒதுங்கிக்கொள். இபாதத்தோடு இருக்கிற நிலையில் சண்டை போடுவது மூமினுடைய பண்பல்ல. நோன்பு வைத்துக் கொண்டு கெட்ட பேச்சுக்களை பேசாதே. காரணம், இபாதத்தான நிலையில் இருந்து கொண்டு அந்த காரியத்தை ஒரு இறை விசுவாசி செய்ய மாட்டான். 13.5 மணி நேரம் தொடர்ந்து இருக்கிற ஒரே இபாதத் நோன்பு என்கிற இபாதத். ஆகவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு வைத்த நிலையில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ் நிச்சயம் அந்த பிரார்த்தனையை அங்கீகரிப்பான் என்றார்கள். ஆகவே இந்த வாய்ப்புகளையும் இந்த சிறப்பான நாட்களையும் நேரங்களையும் நாம் தெரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கும்போது அந்த பஞ்சில் தீப்பிடிப்பதைப் போல திடீரென பிடித்தால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூர்த்தி செய்து விடுவான். அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீதி செலுத்துகிற அரசன் யாருடைய கையில் அதிகாரம் இருக்கிறதோ, யாருடைய கையில் நீதிமன்றத்தினுடைய நீதித்துறை இருக்கின்றதோ, அவர்கள் தனக்கு எதிரானாலும் தன்னுடைய தாய்க்கு எதிரானாலும் தன்னுடைய மனைவிக்கு எதிரானாலும் தன்னுடைய மக்களுக்கு எதிரானாலும் தனக்கே எதிரானாலும் நீதி செலுத்துவதில் நேர்மையாளராக தன்னுடைய வாழ்வை அவர் அமைத்துக் கொண்டால் அவர் கேட்கிற எல்லா பிரார்த்தனையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது சாரார். மூன்றாவது யார் தெரியுமா? பாதிக்கப்பட்ட மனிதன். நாம் யாரையாவது அநியாயமாக பேசி உள்ளத்தை காயப்படுத்தினாலோ, பாதிப்பு என்று சொன்னால் எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரி, கொலை மட்டும்தான் பாதிப்பென்றில்லை, நம்முடைய நாவினால், நம்முடைய கரத்தினால், நம்முடைய நடவடிக்கையினால் இன்னபிற மூமின்கள் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டால், பாதிப்பு அடைந்ததாக அவர்கள் உணர்ந்தால், தான் பாதிக்கப்பட்டேன் என்பதை அவர் நினைத்து உணர்ந்து முடிவெடுத்தால், அவர் இரண்டு கரத்தை உயர்த்தி பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையை உங்களால் தாங்க முடியாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு பல்வேறு வகையான சம்பவங்கள் வருகிறது. ஆக இந்த மூன்று சாரார், நீதி செலுத்தும் அரசர், நோன்பாளி, அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாதிக்கப்பட்ட மனிதனுடைய பிரார்த்தனை. இந்த மூன்று சாராருடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். அடுத்தது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்னும் ஒரு மூன்று சாரார். 1828 திருமதி என்கிற நபிமொழி தொகுப்பிலே பார்க்கலாம். அதில் அல்லாஹ்வுடைய ரசூல் பயணத்தில் இருக்கிற மனிதனுடைய பிரார்த்தனை. என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பயணம் என்பது நரக நெருப்பினுடைய ஒரு சிறிய வேதனை என்றார்கள். நினைத்த நேரத்தில் மலஞ்சலம் கழிக்க முடியாது, நினைத்ததை எல்லாம் உண்ண முடியாது. பயணத்தில் உணவை தியாகம் செய்து உணர்வுகளை அடக்கி பல்வேறு தியாகங்களுக்கு மத்தியில் நான் ஒரு மனிதன் பயணம் செய்கிறான். அந்த பயண நேரத்தில் கூட, சிரமமான நேரத்தில் கூட தனக்கு ஒரு ரப்புண்டு என்பதை உணர்ந்த அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது அந்த பயணிகளுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது பாதிக்கப்பட்ட மனிதன். மூன்றாவது யார் தெரியுமா? பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்கிற பெற்றோர்களுடைய துவா. ஆகவேதான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், சபித்து விடாதீர்கள் பிள்ளைகளை. அவருடைய குறும்புத்தனத்தை சகித்து கொள்ள முடியாத பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை வளர்க்கும் போது அந்த குழந்தைகள் தங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் நடவடிக்கையினால் எத்தனையோ கோபமான காரியங்களை செய்வார்கள். அவருடைய அறிவு அவ்வளவுதான். அந்த குழந்தைகளுக்கு நல்லது எது, கெட்டது எது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்கிற அறிவெல்லாம் வருகிற காலத்தில் தான் உண்டாகும். அதுவரை அந்த குழந்தையினுடைய அந்த குறும்புத்தனங்களை சகித்து பொறுத்து வாழ்வதில் தான் சொர்க்கமே உண்டு. அந்த குழந்தைகளுடைய குறும்புத்தனத்தை தாங்க முடியாத எத்தனையோ பெற்றோர்கள் சபிப்பதை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். வார்த்தையால் கூட சொல்ல முடியாத வாசகங்களை பயன்படுத்தி ஏசுவதை பார்க்கிறோம். அதுவல்ல இறை விசுவாசியான பெற்றோர்களுடைய கடமை. காரணம், மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுவார்கள் உங்களுடைய பிரார்த்தனையை. நாம் வளர்க்கிற, நாம் கஷ்டப்பட்டு வளர்க்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, அதனுடைய எதிர்காலத்திற்காக வேண்டி, அந்த குழந்தையோடு நாம் சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நல்ல நாலு வார்த்தைகளை சொல்லி பிரார்த்தனை செய்யும் போது அந்த பெற்றோருடைய பிரார்த்தனை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே உடனடியாக அங்கீகரிக்கப்படுகிறது. ஆகவே பெற்றோர்கள் நல்ல நல்ல வாசகங்களை குழந்தைக்கு சொல்ல வேண்டும். நாம் நம்முடைய தாய் தந்தையுடைய சாபத்திற்கு ஆளாகக்கூடாது. நம்முடைய தாய் தந்தையர்கள் நல்ல நல்ல வாசகங்களை சொல்லி நம்மை வாழ்த்த வேண்டும் என நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது, பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்வது, அந்த பெற்றோருடைய பிரார்த்தனைக்கு ஆளாவது, இதெல்லாம் நம்முடைய கடமை. பெற்றோர்களுக்கு இருப்பது கடமையைப் போல நமக்கும் ஒரு சில கடமைகள் உண்டு. சொல்லுவார்கள், பெத்த தாயினுடைய வாயில போய் விழுவாதேன்னு சொல்லுவாங்க. தாயினுடைய